எப்ப சந்தியா என்ன எந்திரிச்சிட்டா படுவா?
இல்ல சின்ன பொண்ணு, எங்க அம்மா தேடுவா, வீட்டுக்கு போனோம். எப்ப அம்மெல்லாம் பெரிய பொண்ணத்த வீட்டில் தான் கிடப்பா. இரு, எதுக்கு இப்ப அவசரப்படுறா வீட்டுக்கு போனோன்னு? நம்மளே அதிசயமா இன்னைக்கு தான் சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமா, எவ்வளோ கூட்டாலும் வரையே முடிய. இன்னைக்கு தான் அதிசயமா எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னா தான் இங்கே ஒரு எட்டு வாங்கன்னா தான் வந்திய. இதுவே உலக அதிசயம். இதில் வேற உடனே கிளம்புனங்க. வாப சந்தியா, நீ இவ்வளோ நேரம் இதில் படுத்து தானே கிடந்தா, எதுக்கு இப்போ எந்திரிச்சா?
இவ இல்ல சின்ன பொண்ணு, எங்க அம்மா தேடுவாவ, வீட்டுக்கு வந்தாவன்னு வைங்க, இவ்வளோ ரெண்டு பேரும் எங்க போனாலும்னு சொல்லி வேற கத்திட்டு அடப்பாவ. எப்ப மினுக்காத, வா வந்து படு. சின்ன பொண்ணு வீடு நல்லா அழகா தான் இருக்கு, நல்லா ஜம்முன்னு புசு புசுன்னு இருக்கு இந்த பெட்டு. இதுல இவ ஒருத்தி தான் படுப்பாளாம். பாரு, நம்ம நாலு பேர் படுக்கிறதுக்கே நல்லா தாராளமா இடம் இருக்கு. இதுல அவ ஒருத்தி தான் படுப்பாளாம். நம்ம வீட்லயும் தான் இருக்கோமே, இந்த ஒரு பெட்டில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு அடப்போம், ஒருத்தர் மேல ஒருத்தர் காலை போட்டுக்கிட்டு. இங்க வேற நாலு பேருக்கும் தாராளமா படுக்க இடம் இருக்கு. ஆமா, எங்க வீட்ல இந்த சதீஷ் பையன் பெட்ல படுத்துக்கிட்டு எனக்கு இடமே தர மாட்டான். நான்லாம் வீட்ல பாயில தான் படுப்பேன் தெரியுமா? இங்க வேற நல்லா புசு புசுன்னு அழகா இருக்கு இவ பெட்டு.
சந்தியா இரு சந்தியா, எதுக்கு இப்போ நீ வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போனாங்க? வீட்டில் அப்படி என்ன இருக்குன்னு போறா?
இல்ல பே, வீட்டுக்கு போனா ஏதாவது படம் பார்க்கலாம். இந்த அங்கேயும் தான் சின்ன பொண்ணு ரூம்லேயே டிவி இருக்கு, இங்கேயே படம் பார்க்கலாம். வேணா டிவி படம் சொல்லட்டுமா? இல்ல வேண்டாம் பே. அப்புறம் என்னத்துக்கு நீ இப்போ போகணும் போகணுங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. சம்திங் it's wrong, ஏதோ ஒன்று தப்பா இருக்கே, சரி இல்லையே. சரி போ, போறதுக்கு முன்னாடி உன் போனை மட்டும் தந்துட்டு போ. போனை தந்துட்டு நீ எந்த ஜில்லாக்கு வேணாலும் போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப சோனி, எதுக்கு நீ சந்தியா போனை கேக்கா? எல்லாம் ஒரு காரணமா தான் பூமாரி. ஐயோ என்ன சோனி போனை கேக்கா? நானே ஃபோன் பேசலாம் சரண்கிட்டன்ல ஃபோன் எடுத்துக்கிட்டு போகலான்னு பார்த்தேன். அவன் வேற எங்கள் அம்மா அப்பா எல்லாம் ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வாரோன்னு வேற சொல்கிறான். அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு போகலான்னு பார்த்தேன்னா இவ என்ன இப்படி சொல்கிறா? இவட்ட ஃபோனை கொடுத்துட்டு நான் வீட்டில் போய் என்ன பண்ணேன்? ஒருவேளை நான் அவங்கிட்ட தான் பேசுறதுக்கு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறேன்னு கண்டுபிடிச்சிட்டாலோ? என்ன காரணம் சோனி? அவ ஒரு ஆளுகிட்ட பேசலான்னு ஃபோன் எடுத்துட்டு போறான்னு நினைக்கேன். யார்கிட்ட? அந்த சரண் பையன் கிட்ட பேசுறதுக்கா? அவனே தான், அவனே தான். அந்த பையன்கிட்ட பேசலான்னு அந்த அம்மா போன் எடுத்துக்கிட்டு போலான்னு இருக்கா. அதான் போன் எடுத்து தந்துட்டு நீ எங்க வேணாலும் போங்க.
இப்போ சந்தியா இன்னும் அந்த பையன்கிட்ட பேசிட்டா இருக்கா? நீ இப்போலாம் பேச மாட்டேன்லாம் சொல்லி கேள்விப்பட்டேன்.
சின்னமண்ணே, அவ பேச மாட்டேன்னு சொல்றதெல்லாம் நீ நம்பாத. திடீர்னு பேச மாட்டேன்பா, திடீர்னு பேசுவாவ. இவிய கதையை நம்ம நம்பவே முடியாது பத்துக்க. இதுக்குதான் இந்த லவ் பண்றவங்க சவகாசமே நம்ம வச்சுக்க கூடாதுங்கிறது. இப்ப சோனி, உனக்கே தெரியும் நான் பேச மாட்டேன்னு. திடீர்னு என்னன்னு தெரியலவ, அவன் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தான். அந்த மெசேஜ் என்னன்னு பார்த்தா, ஒரு நாள் எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் வாரேன்னு சொல்கிறவ, உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதான் ஏன் எதுக்குன்னு கேட்கலான்னு போகலான்னு பார்த்தேன். வேற ஒன்றும் கிடையாது. என்ன அம்மா வீட்டுக்கு என்னத்துக்கு வராவலாம்? அதான் அவிய அம்மா அப்பாலாம். இவன் தான் ஏதோ அம்மைக்கு தெரிஞ்ச பையனு வந்துகிட்டு இருந்தான். அடுத்த அம்மா அப்பாலாம் வேற வர போறாவலாமா? விளங்கிரும்.
அட அப்படின்னா சந்தியாக்கு லவ் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு சொல்லு. லவ்வர்ஸ் டேக்கு என்ன ஸ்பெஷல்? எதுவும் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கியா கொடுக்கறதுக்கு?
இப்ப சும்மா இருங்கவே, இன்னைக்கு உங்களுக்கு கிண்டல் பண்ண நான் தான் கிடச்சுன்னா. இல்ல சந்தியா, எப்படியோ லவ்வர்ஸ் டேக்கு கிஃப்ட் தருவாம்ல அந்த பையன் எப்படியோ.
அப்ப நீயும் கொடுக்கறதுக்கு ஏதாவது வாங்கி வச்சிருப்பல, அதான் கேட்கும். இவ ரொம்ப கலாய்க்காதீங்கப்பா, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நான்லாம் ஒன்றும் வாங்கி வைக்கல. ம், நடத்துங்க நடத்துங்க. இவ சும்மா இருப்ப சோனி. சரி, அப்ப ஃபோன் பண்ணி எங்க முன்னாடியே பேசு, என்ன ஏது எதுக்கு வர்றேன்னு சொன்னான்னு. ஐயோ, இவ்வளோ முன்னாடி நம்ம என்னத்த பேச?
என்ன சந்தியா பார்த்துக்கிட்டே இருக்க? ஃபோன் பண்ணு.
எப்ப வேண்டாம், நான் ஃபோன் பண்ணல. என்ன பேச போகிறான்? ஒருவேளை அவிய அம்மா அப்பா வந்து அந்த செயினை நான் அந்த திருட்டை பையன்கிட்ட காப்பாற்றி கொடுத்தோம்ல, ஸோ அதனால ஏதாவது thanks சொல்ல வருவாவளா இருக்கும். இது எதுக்கு போட்டு கேட்டுக்கிட்டு? சரி விடுங்க. பாத்தியா கேடி சந்தியா எரும மாடு, இப்போ நீ தனியா போயிருந்தா போயிட்டு ஃபோன் பேசியிருப்ப. இப்போ எங்க முன்னாடி பேசுனதா இதுக்காக தான் இருக்கும் அதுக்காக தான் இருக்கும்னு இப்போ உன்னையே காரணம் சொல்ற.
ஆமா ஜோனி.
இப்ப சிரிக்காதீங்க, நான் எங்கேயும் போகல, இங்கேயே இருக்கேன், போதுமா? இன்னைக்கு சந்தியா வச்சே பொழுத ஓட்டிட வேண்டியதுதான் கலாச்சி. ஆமா, உங்களுக்கு இன்னைக்கு நான் தான் கிடைச்சேனா? ஆ, என்னையெல்லாம் எத்தனை நாள் ஜெகனை வச்சு ஓட்டியிருப்பியே, அப்பன்னா நான் மட்டும் உன்னைய வச்சு ஓட்ட விடாதா என்ன? இன்னைக்கு நீ தான் மகளே செத்த மாட்டினடி. ஒன்னு இன்னைக்கு எப்படி வச்சு செய்யணும்னு மட்டும் பாரு. சரி சரசு, அப்ப நீயும் வீட்டுல வேலை கிடக்குங்கல்ல, துணியை துவைச்சு போட்டுட்டு வா. இந்த பிள்ளைகளோட இந்த அம்மா போன இடத்துல அங்கங்கேயே இருந்துக்கிடுவா, வீட்டுக்கு வராண்டான்னு திட்டிட்டு கிடக்கும் அந்த பிள்ளைகளு. போய் என்ன ஏதுன்னு அதுவெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நானும் அங்கே அப்புறம் பொறுமையாக தான் போனோம் பெரிய பொண்ணு வீட்டுக்கு. வேற அங்கே விருந்தாளுவெல்லாம் கிடப்பாவில்ல, அந்த நேரத்தில் போனால் நல்லா இருக்காது. அதனால கொஞ்ச நேரம் வீட்டில் படுத்து எந்திரிச்சு அப்புறம் தான் போகணும். ஏன்னா சமைக்கிற வேலை வேற இல்லை பத்தியா, அதனால கொஞ்ச நேரம் படுத்துக்க வேண்டியதுதான். குறுக்கெல்லாம் உழையுது. ஆமாக்கா, சரி போய் பாருங்க, நானும் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வாரேன். ஆ சரி சரசு. சண்டை போடாம கிடக்கழுவ போல இருக்க, வீடே அமைதியா இருக்கு, அதிசயமெல்லாம் இருக்கு. மழை வந்துருமா அப்பன்னா? ஏம்மா சோனி, சந்தியா எங்க போனாலுவே? கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேங்காளுவே, தூங்க எங்க செஞ்சுட்டாளுவலா? ஏம்மா சோனி, சந்தியா எங்க போச்சு இந்த பிள்ளைகளு? இங்கேயும் காணுமே. நான் ஒருவேளை இங்கனதான் கதை பேசிட்டு அடக்காளுவலான்னு பார்த்தேன். ஒருவேளை வீட்டுக்கு பின்னாடி எங்கனையும் நிப்பாளுவலா இருக்குமோ? ஆமா, பின்னாடியும் ஒருவேளை அங்கே வடம் ஆடிக்கிட்டு கிடந்தாலும் கிடப்பாளுவே. அங்கனையும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். நம்ம கிட்ட சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போக மாட்டாளுவல. இந்த மனுஷனுக்கு வேற மதியம் சோத்தை கொண்டு போனோம், இவர் வேற இனிமே தோட்டத்துக்கு போறேன் பாரு வந்து. இந்த பிள்ளையில தான் சைக்கிள்ல ஒரு எட்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கலான்னு சொல்லணும்னு நினைச்சேன். என்ன இந்த பிள்ளையில இங்கேயும் இல்லை, இங்கதான் ஒருவேளை வடம் ஆடிக்கிட்டு இருக்குமோன்னு பார்த்தேன். எம்மா சோனி, சந்தியா, ஒருவேளை அந்த பக்கம் பூமாரி வீட்டுக்கு பக்கம் போயிருப்பாள்வளோ? இல்லையே, அங்க சரசு மாமியார்லாம் இருப்பாவள, அங்க போவாண்டாள்வள. வேற எங்க போயிருப்பாளுவே? வீட்டுக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு போனாலுவே. வீட்டுக்கு போறேன்னு சொன்னவளுவே மறுபடியும் பெரிய ஒண்ணு வீடு பார்க்க அழகா இருக்குன்னு மறுபடியும் அங்கேயே போயிட்டாள்வளோ, போட்டோ கிட்ட எடுக்கலான்னு.
லட்சுமி, லட்சுமி, நீங்க பின்னாடி தான் நிக்கியா? உன்னைய வீடு முழுக்க தேடிக்கிட்டு இருக்கேன், எங்க போனான்னு. எவ்வளோ சத்தம் போட்டு கூடியது.
கூப்பிட்டீலங்க, கவனிக்கல பார்த்துக்கிடுங்க. இந்த பிள்ளைகள் எங்க போனாலும் தெரியல, நான் இவ்வளோ தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேனா, அதனால நீங்க கூப்பிட்டதை நான் கவனிக்கல. நீங்க அப்ப இப்பதான் சாப்பிட்டுட்டு வரீங்களோ?
ஆமா லட்சுமி, இந்தா இவன் சாந்தா புருஷன் இருக்காம்ல, இழிச்சவா சிம்பியல, அவ புருஷன் தான் சொன்னா என்னத்தை வாங்கி கொடுக்கன்னு தெரில, வாழைப்பழமும் அரிசியும் தான் இனிமேல் தான் போய் வாங்கணும் சந்தையில் அப்படின்னுக்கிட்டு இருந்தான். பால் காய்ப்பு வீட்டுக்கு கொடுக்க. அப்போ கொடுக்கணுமாடே நாங்கள் இவ்வளோன்னே. ஆமாம் ஏதாவது கொடுக்கணும்ல, நீங்கள் எதுவும் கொடுக்கலையான்னானா. அந்தாலும் சரி அப்போ வாங்கிடுவோமேன்னு மறுபடியும் உடன்குடிக்கு போய் நானும் சரசு வீட்டுக்காரனும் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். அவங்க கூட தான் போயிட்டு வாங்கி கொண்டு அங்கே சேகர்கிட்ட கொடுத்தாச்சு பால் காய்ப்புக்கு.
ஏங்க நாம தான் வெள்ளியில செஞ்சோம்ல, அப்பனா நீங்க இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் செஞ்சிருக்கிய, சரி பரவாயில்ல விடுங்க. கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பெரிய பொண்ணு நம்ம பிள்ளைகள் சடங்குக்கு மாமை முறைக்கு நின்று எல்லா இதுவும் செஞ்சான். அதனால நம்ம இதை கூட செய்யலைன்னா நல்லா இருக்காது பத்தியில. அதனால நீங்க எடுத்து வச்சது ஒன்றும் தப்பு இல்லை.
ஐயா அப்படியா? அப்போ எடுத்து வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லையோ?
பரவாயில்ல பரவாயில்ல, எடுத்து வச்சதுனால ஒரு தப்பும் கிடையாது. பெரிய பொண்ணுக்கு தானே செஞ்சியே.
சரி லட்சுமி, அப்போ நான் தோட்டத்துக்கு கிளம்பட்டுமா? நேரம் ஆகி போச்சு.
இனிமே நல்ல நேரம் ஆகி போச்சுங்க, வெயிலா உள்ள இருக்கும். அந்த வெயிலுக்குள்ள போனா நீங்க தோட்டத்துக்கு.
பரவாயில்ல, இருந்தாலும் பெய்தானே ஆகணும். தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்கணுமே, மோட்டராவது போட்டு விடணும். போலன்னா வேற செடியெல்லாம் கருவி போயிடும் தண்ணி இல்லாமல்.
சரி அப்ப நீங்க தோட்டத்துக்கு போங்க, நான் பிறகு சோறு கொண்டுட்டு வரேன். இன்னைக்கு பெரிய பொண்ணு வீட்டில் தான் சாப்பாடு. அவ மதியத்துக்கும் இங்கே வந்துருங்க, ராத்திரி இங்கே தான் தங்கணும்னு ரொம்ப விரும்பி கூப்பிட்டுட்டாடாக்கா. அம்மா வேற என்ன சொல்லன்னு சரின்னு தான் சொல்லிட்டு வந்தேன். உங்களுக்கு மதிய சாப்பாடு நான் வாங்கி இந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடியேன். சைக்கிள்லனாலும் கொண்டு வந்து தந்துருவாள்வல்ல அப்போ உங்களுக்கு.
ஆ சரி லட்சுமி, எனக்கு பசிக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக செய்யல, இப்போ தானே சாப்பிட்ருக்கேன். இனிமேல் மதிய சாப்பாடு நான் ஒரு 3 மணி 4 மணிக்கு சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுவேன். அதனால் ஒன்றும் வேண்டான்னு தான் நினைக்கேன். பிள்ளையில போட்டு தேவையில்லாமல் அழைச்சோண்டாக்காண்டான், இல்லாட்டினா நான் வந்து கூட சாப்பிட்டுக்கிட்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க அப்படிலாம் சாப்பிடாம அடக்கப்படாது, நேரத்துக்கு சாப்பிட்டுறணும். நான் கொடுத்து விடிய அந்த பிள்ளைகள்கிட்ட.
சரி ஏதோ பார்த்து பண்ணு. பிள்ளைகளுக்கு கொண்டாரேன்னு சொன்னால் கொடுத்து விடு, இல்லாட்டினா சத்தம் போட்டுலாம் அதுக்குள்ள போட்டு வற்புறுத்தி அனுப்பி விடாத.
ஆ அதெல்லாம் வருவாளுவே. இப்போ இவ்வளோ எங்க போனாலுவேன்னு தெரியல. அங்க வச்சு போறேன் வீட்டுக்கு தான் போறோம் அவ்வளோ அப்படின்ட்டு வந்தாலுவே இங்க நம்ம வீட்டில் தான் இருப்பாளுவேன்னு பார்த்தே ஆளையே காணோம்.
அந்த தலைவர் வீட்டு பிள்ளை அந்த ஒன்று நெடு நெடுன்னு வளர்த்தியா இருக்குமே சின்ன பொண்ணா, அந்த பிள்ளை பின்னாடி தான் இவ்வளோ போன மாதிரி இருந்துச்சு. அந்த தெருவுக்கு நேர அவிய வீட்டுக்கு பேருக்காவலா என்னன்னு வேணா கேட்டுப்பாரு. அங்கே தான் பேர்பாடுவேன்னு நினைக்கேன். நான் பார்க்கும்போது அந்த தெருவழியாக தான் போன மாதிரி இருந்து.
ஐயா எப்ப பத்திரவழி அக்கா வீட்டுக்கு போயிட்டாளுவல சின்ன பொண்ணு கூட.
நீ அதான் பிள்ளைகளுக்கு போன கையில் வச்சிருப்பாள்ல, போனை போட்டு கேளு. சரி நான் வாரேன் அப்போ.
ஆ சரிங்க, சரி நீங்க போயிட்டாங்க. நான் அந்த பிள்ளைகளு வடை அடிக்கிட்டு நம்ம வீட்டுல கிடக்கும்னு பார்த்தா வடத்தங்க கட்டி போட்டிருக்குது. யாருக்கு கட்டி போட்டிருக்கு? நானா ஊஞ்சலாட போறேன். இங்கன வடத்தை கட்டி போட்டுட்டு அவங்கள வீட்டுல போய் என்ன பண்ணியான்னு தெரியலையே. ஒரு நாள் அங்க அவ்வளோ சீக்கிரத்துக்கு போக மாட்டாள்வல, இன்னைக்கு எப்படி போனாலுவே? சரி போயிட்டு வந்துட்டு போட்டு எங்க தான் போறாளுவே? அங்க அந்த பிள்ளை வீட்டுக்கு தானே போயிருக்காளுவே. சரி வரட்டும் உள்ளே, நம்ம கொஞ்ச நேரம் படுத்து எந்திப்போம். இங்கனே நல்லா காத்தாட நல்லா தான் இருக்கு, இங்கனே படுத்துற வேண்டியதுதான். கதவை மட்டும் பூட்டி போட்டுட்டு வந்து.
எப்படியோ பந்தி முடிகிறதுக்குள்ள இட்லி, பொங்கல், பூரி, சப்பாத்தி, சட்னி, கேசரின்னு அவ்வளவும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமே பாண்டி வந்தான்னா சரோஜாக்கு கொடுத்து விட்டுறலாம். சரோஜா இதுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவா. இந்த பையனை அவளை கூட்டிட்டு வர சொன்னா வர முடியேன்ட்டான். அவளும் வந்தானா மதிய சாப்பாடு கூட இங்கே சாப்பிட கூப்பிட்டு போயிடலாம். வருவாளா என்னன்னு தெரியலையே. சரி, கேசரி நிறைய இருக்கு, நம்ம கொஞ்சம் கேசரி எடுத்து தும்போ. நாக்கு நம்ம நம்மங்குது.
ஊழ விட்டது போதும், இறங்கு இறங்கு சரோஜா இறங்கு.
எங்க இன்னொரு ரவுண்டு போகணும்னு ஆசையா இருக்குங்க. இன்னொரு ரவுண்டு கூட்டிட்டு போங்களாம்.
இன்னொரு ரவுண்டுலாம் போக முடியாது, உமா வீடு வந்துருச்சு, இறங்கு.
ஐ, இங்க வந்தா வெரைட்டி வெரைட்டில சோறு கிடைக்கும். சோறு சோறு அண்ணி சோறு போடுங்க. சோறு சோறு சோறு.
தின்னி மாடு தின்னு தின்னே சொத்து அடிச்சிருவா போல இருக்கம்மா.
நல்லா இருக்கு. அண்ணி சோறுங்க சோறுங்க சோறு எனக்கு. எல்லாம் நீ எப்ப வந்தா? ஐ, இந்த இருக்கு கேசரி, இட்லி, பூரி, பொங்கல், வடகரி, வடை. ஐ, அழகா இருக்கு, அவ்வளவும் டேஸ்டா இருக்கும். சாம்பார்லாம் நிறைய இருக்கு, சாம்பார்லாம் எடுத்து குடிச்சிடலாம். எல்லாம் பாண்டி எங்க? நீ மட்டும்தான் வந்திருக்கா? பாண்டி எங்க வெளியே தான் நிற்காம வருவான். நான் கேசரி சாப்பிட போறேன்.
ஏக்கா ஏக்கா
வாழ தம்பி. அம்மா வரும்போது இவளை கூட்டிட்டு வான்னே, கூட்டிட்டு வர மாட்டேன்னா இப்ப என்னன்னா இப்படி வந்து தின்னுகிட்டு இருக்கா? காலையில ஒன்றும் சாப்பிடலையா? வெறும் வயித்தோட வந்தாலோ?
அம்மா இல்ல சமைச்சு வச்சுட்டு தான் வேலைக்கு போனா, நல்லா தின்னுட்டு தான் மறுபடியும் இங்க வந்து யாரை எடுத்துக்கிட்டு இருக்கா. நீ வேற சரோஜா விசேஷ வீட்டு சாப்பாடுன்னு ஆசைப்படுவான்னுக்கிட்டு தாரேன்னால அந்த அவளுக்கு சரி வாங்கிட்டு போலாமேன்னு உன்ட்ட வாரேன்னுட்டேன். அவ நீ எப்படி என்னையும் விட்டுட்டு போவியா, நானும் வருவேன்னு சொல்லிக்கிட்டு பின்னாடியே தொத்திக்கிட்டு வந்துட்டா. நீ வேண்டாம் வீட்டுல இருந்தாலும் கேட்கல.
அவ திங்கதை பார்த்துட்டு நீங்களும் அவளை பட்னியா போட்டிருக்கீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
அவளை பத்தி உனக்கு தெரியாதாக்கா? அவளுக்கு இருக்கிறது வயிறா இல்ல வேற என்னமான்னு தெரியல, எவ்வளவு போட்டாலும் உள்ள ஏத்துக்கிடுது.
சரி வேணாம்னு அப்ப அவளை நீ விட்டுட்டு போ. நாங்க பெரிய பொண்ணு வீடு இன்னைக்கு விசேஷ வீடு இருக்கலாம், மதியமும் சாப்பாடு போடுவாவ. வேணா அவளும் இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போட்டோம்.
அவ எங்க இருப்பா?
ஆ, நான் இருக்கேன், நான் இருக்கேன். என்னல அவ இருக்கேங்க, நீ என்னன்னா அவ இருக்க மாட்டாங்க, என்னல கதை? நான் இங்கே தான் இருப்பேன். இங்கே தான் நல்லா விசேஷ வீட்டு சாப்பாடு கிடைக்கும். அங்கே உங்க அம்மா செஞ்ச சாப்பாடு தான் கிடைக்கும். இங்கே நான் நிறைய வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம்ல, நான் அதனால இங்கே தான் இருப்பேன்.
இங்க பாரு, நீ வந்தாதான் உனக்கு வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் வாங்கி தருவேன். எங்க இருந்துன்னா வாங்கி தர மாட்டேன்.
தரலன்னா மம்மிட்டு சொல்லிடுவேன்.
எப்ப பாரு மம்மி டம்மி நிக்கிட்டு, உங்க மம்மி ஒரு பெரிய டிம்மி.
இல்ல அவ இருக்கேங்கால விட்டுட்டு போ. எங்க அப்ப நீங்களே இருங்க, நீங்க எதுக்கு போறீங்க? நான் தான் அங்க இருக்கேன்ல.
ஐயா எனக்கு இங்க வெறுப்படிக்கும், நான் போறேன்.
உங்க பழைய லவர் இந்த ஊர்னு தானே சொன்னீங்க, அந்த லவ்வரை என்கிட்ட கொஞ்சம் காட்டுங்களா, இருங்களா. லவ்வர்ஸ் டே அன்னைக்கு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. லவ்வரா?
ஐயோ உமா முன்னாடி சொல்லிட்டால, இப்போ நான் என்னன்னு சமாளிப்பேன்? உமாக்கு தெரிஞ்சா நம்மள கொன்னு போடுவாள.
லவ்வரா? யாரை பத்தி சொல்ற சரோஜா? இல்ல நீ இவரோட பழைய எக்ஸ் லவர் இந்த ஊர் தானா, அதை சொல்லிட்டு இருந்தா என்கிட்ட ஒரு நாள். அதான் இன்னைக்கு காட்டுங்க, இங்க இருங்க, லவர்ஸ் டே அன்னைக்கு எனக்கு சர்ப்ரைஸா இருக்கும்ல, அவன் காட்டுங்க. இவனுக்கு பழைய லவ்வர் இந்த ஊர்ல இருக்காரா? யாரவா? எனக்கு தெரியாம இவனுக்கு இந்த ஊர்ல யார் லவ்வரு?
ஏக்கா ஏக்கா நீ ரொம்ப போட்டு யோசிக்காத. இவ ஒரு பைத்தியக்காரி, என்னத்தையாவது பண்ணாத்திட்டு அடப்பா, நீ அதுக்கு போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி நான் போயிட்டு வரேன்.
ஒருவேளை இவன் சந்தியாவை சொல்லியானோ? சந்தியா பின்னாடி இவன் தானே சுத்திக்கிட்டு இருந்தான். இன்னமும் சந்தியாவும் இவன் பின்னாடி சுத்தின மாதிரி இவகிட்ட கதை விட்டுருக்கான். அவளைதான் இவன்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கேன். இதெல்லாம் சரிப்பட்டு வராத.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன். இவளை பாத்துக்க.
இலை பாண்டி, கொஞ்சம் நில்லு.
ஐயோ, நிக்க சொல்லியாலே கேப்பாளோ. ஆ, நேரம் ஆயிடுச்சுக்கா, நான் போயிட்டாரேன் போயிட்டாரேன்.
இலை நில்லுன்னே.
என்னக்கா பிரச்சனை இப்போ உனக்கு?
எங்க உங்க எக்ஸ் லவர் எனக்கு காட்ட முடியல. ஆமா, அந்த எக்ஸ் யார்? அந்த எக்ஸ்?
ஏக்கா, நீ வேற சும்மா இருக்கா. அவ தான் என்னமோ சும்மா பண்ணாத்திட்டு இருக்கான்னா நீ அவ கூட சேர்ந்து அவகிட்ட நான் ஏதாவது கட்டுக்கதை சொல்லி வச்சிருப்பேன் பேய் கதையெல்லாம். அந்த கதையெல்லாம் நம்பிக்கிட்டு அவ என்கிட்ட சும்மா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கா. நீ எதுவும் சீரியஸா எடுத்துக்காத. சரிக்கா, நான் போயிட்டாரேன். இவளை நீயே வச்சுக்க, நான் போறேன்.